ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காஜியாபாத்தில் iskcon temple வந்து நாங்கள் போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுத்து பாருங்கள். கிருஷ்ணர் ராதை என்ன அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பச்சை கலரில் வந்து பார்த்திங்கன்னா திராட்சைகள்லாம் வந்து பச்சை கலர் திராட்சையெல்லாம் வந்து கையில் வந்து தொங்க விட்ருக்காங்க. ஏன்னா க்ரீனாக இருக்கும். எப்படி ஒரு அலங்காரம் பாருங்கள். எப்பா பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. அவ்வளோ ஒரு அழகோ அழகு, அதை சொல்லி முடியாது. பார்த்தா தான் வந்து தெரியும். பாருங்களேன் நீங்களே, என்ன ஒரு அழகு பாருங்கள் கிருஷ்ணர் ராதை. iskcon temple வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமாக தான் இருந்துச்சு. நாங்கள் மெட்ரோ பிடிச்சி வந்து நாங்கள் போனோம். இருந்தாலும் காஜியாபாத்தில் டெல்லியில் வந்து பார்த்துருக்கோம். காஜியாபாத்தில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போனோம். அப்புறம் வந்து கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் ஆச்சு. 2-3 மெட்ரோ போய் போனோம். வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. காஷ்மீர் கேட்டு வந்து போயிட்டு அங்கேருந்து ஒரு மெட்ரோவில் வந்து ஏறினோம்னா நம்ம த்ரூவாக வந்து போயிடலாம். ஆனால் எங்களுக்கு தெரியாது. 2-3 மெட்ரோ போய் ஏறி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போனோம். ரொம்ப சூப்பராக இருந்தது, அருமையாக எல்லோரும் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து சின்ன கோயில்னாலும் அவ்வளோ கூட்டம் இருந்தது. ரொம்ப அருமையாக இருந்தது. எப்போவுமே பஜனை டான்ஸ்லாம் நடக்கும். அப்போ எதுவும் ஃபங்க்ஷன் நடந்ததுனால அதெல்லாம் நடக்கலை. இல்லைன்னா எப்போவுமே பாட்டு டான்ஸு ஏதாவது வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். மொத்தம் 2 கடவுள் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து கிருஷ்ணர் ராதை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பூரி ஜெகநாதர் இருக்க 3 கிருஷ்ணர் பலராமர், அவங்க 3 பேர் வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரமே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. அந்த அளவு வந்து அலங்காரம் வந்து பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. பலராமர், கிருஷ்ணர், சுபத்ரா, பூரி ஜெகநாதர் மாதிரியே இங்கே இந்த 2 தான் வந்து மொத்தமே வந்து வச்சுருக்காங்க. ஒன்று கிருஷ்ணர் ராதை, இது ரெண்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நமக்கு வந்து கோயிலை விட்டுட்டு வர மனசே இல்லைன்னு சொல்லலாம். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்ல ஆசையாக இருந்தது. அந்த அளவு அருமையான ஒரு கோயில். இஸ்கான் டெம்பிள்னாலே வந்து அலங்காரம் அப்படி பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்கள் என்ன ஒரு அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எப்போவுமே பஜனை டான்ஸ்லாம் வந்து நடக்கும். ஆனால் நேத்தி வந்து பஜனை டான்ஸ்லாம் வந்து நடக்கலை. இப்போ இஸ்கான்லேயே வந்து டெல்லியிலே 2-3 இடத்துல இருக்குது, நாங்கள் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ இங்கே தான் பார்க்குறோம். இன்னும் மதுரா பிருந்தாவன் அங்கெல்லாம் பார்க்கவே இல்லை. மதுராவில் இருக்குது, பிருந்தாவனில் இருக்குது, ஹரித்வார் ரிஷிகேஷ் அங்கெல்லாம் இருக்குது. இன்னும் பார்க்கல. இனிமேல் தான் அங்கெல்லாம் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் மறக்காமல் வந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. நிறைய பக்தி வீடியோக்கள், சீரியல் இது எல்லாமே வந்து போட்டிருக்கேன். நான் போடாத வீடியோக்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்தளவு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
தொடர்ந்து வீடியோ பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். இதுதான் கோயிலோட வாசல், என்ட்ரன்ஸ் பாருங்கள். கோயிலோட என்ட்ரன்ஸ் 2 மாடி இருக்குது.